அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். புதிய ஒரு நம்பிக்கையோட 2025 புது வருஷம் பிறந்திருக்கு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு அப்படின்னு சொல்ற பழமொழிக்கேற்ப மக்கள் ஜனவரி மாதத்துல மிகுந்த எதிர்பார்ப்போட நுழைஞ்சிருக்காங்க. இந்த 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள்ல நம்ம கடக ராசியான ராசி சக்கரத்துல நான்காவதா இருக்கிற கடக ராசிக்கான பலன்களை பார்க்க இருக்கும். கடக ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது? இந்த ஜனவரி மாதம் அவங்க எதிர்பார்ப்பு நிறைவேறுமா ஏறாதா? இந்த வருடத்தின் முதல் மாதம் அவங்களுக்கு நன்மையை கொடுக்குமா தீமையை கொடுக்குமா அப்படின்னு பல கேள்விக்கான பதில்கள் இந்த வீடியோல இருக்க போகுது. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பு அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கலாம். ஆனா இந்த ஜனவரி மாதம் அவர்களுடைய எதிர்பார்ப்பு முழுமையானதா பூர்த்தி ஆகாதுங்க. சராசரியா தான் இருக்கும். சரியா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் வழக்கம் போல தொடரலாம். கடக ராசிக்கு 8ல இருக்கிற சனி பகவான் இன்னும் இடம் மாறவில்லை. செவ்வாய் கிரகம் ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகுதான் பின்னோக்கி வக்ரமா மிதுன ராசிக்கு போறாரு. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்காரு. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. சூரியன் பார்வை இருக்குங்க. சனி பெயர்ச்சி மாற்றம் வரைக்குமே உங்களுக்கு சற்று சுமாரான பலன்கள் மட்டும்தான் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உடனடி பலன்கள் கிடைக்கல அப்படின்னாலும் சரியா திட்டமிடுங்க. அதே நேரத்துல அதை செயல்படுறதுக்கு ஜனவரி மாதம் ஒரு சரியான காலகட்டமா இருக்க போறது கிடையாது. தற்போது இருக்கிற வேலை உள்ளிட்டவங்களுக்கு குரு பகவானால எந்த பிரச்சனையும் ஏற்படாது. சனி மற்றும் செவ்வாயின் நிலை சாதகமானதா இல்லை. அதனால பணியிடத்துல வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களும் இந்த ஜனவரி மாதம் சற்று சவாலான ஒரு காலகட்டமா அமைய பெறப்போகுது. நினைச்ச காரியங்களை அவ்வளவு எளிதா நிறைவேற்ற முடியாது. மனதுல இருக்கிற குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே எந்த காரியத்தையுமே கவனமாகவும் விழிப்புடனும் எதிர்கொள்ள வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. பயிற்சியை தவிர ரொம்பவே முக்கியமான விஷயம் முயற்சியும் தான். ரெண்டையுமே நீங்க தீவிரமா எடுத்துக்கிறது நல்லது. கடுமையான உழைப்பு செலுத்துறது மூலியமா வெற்றி நிச்சயம் கிட்டும். குடும்ப வாழ்க்கையிலையும் சங்கடங்கள் வந்து செல்லும். தேவையில்லாத விஷயங்கள்ல தலையை நுழைக்கிறது அவ பெயர் ஏற்றி கொள்ள வேண்டாம்ங்க. இருக்கிற சூழ்நிலை போதும் அப்படின்ற மனநிலையோட கொண்டு செல்லுங்க.
உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. வாகனம் இயக்கும் போது கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலையுமே அலட்சியமா இருந்தீங்கன்னா ஆபத்தை ஏற்படுத்துங்க. உணவு பழக்க வழக்கங்கள்ல நீங்க கவனமா இருக்கிறது மூலியமா உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கலாம். சந்திரனை ராசிநாதனா கொண்ட கடக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு செல்வ செழிப்போட இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு புதன் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுறாரு. 17ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து சூரியன் கலஸ்திரஸ்தானத்திற்கு மாறுறாரு. 18ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திற்கு இடம்பெயர்றாரு. 28ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. இந்த கிரகங்களின் சேர்க்கையால கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்றது ரொம்பவே நன்மையை தரக்கூடிய வகையில அமையும். எதை பேசினாலுமே வார்த்தையில நிதானத்தை கடைபிடிக்கிறது நன்மையை தரும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கலாம். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகலாம். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து திருப்திகரமான வகையில அமையலாம். வீண் பழி ஏற்படும். தொழில் வியாபாரம் மெத்தமானதா இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஆற்றல் தரக்கூடிய வகையில அமையலாம். வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல கூடுதல் கவனம் தேவைப்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். அலுவலகத்துல யாரை பற்றியும் புறம் பேசாம இருக்கிறது நன்மை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமா வச்சுக்கிறது அவசியம். குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போறது நல்லது. கணவன் மற்றும் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பிழைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்றது நல்லது. உங்களுடைய கருத்துக்கு மதிப்பில்லாம போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்திகரமானதா அமையப்பெறும். வீண் பேச்சை குறைக்கிறது நன்மை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களை தலையிடாம ஒதுங்கி சென்று விடுறது நல்லது. மற்றவங்களுக்கு உதவும் போது கவனமா இருக்கிறதும் நல்லதுதான். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலா உழைக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். தொண்டர்களின் பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நல்லது. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதமா தான் இருக்கும். உடனடியா மனசை கஷ்டப்படுத்தி கொள்ளக்கூடாது. தைரியத்தோட இருங்க. இதை நினைச்சிட்டு பிரச்சனை வந்தா சோர்ந்து போக கூடாதுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல வழியை காட்டக்கூடிய வகையில அமைய போகுது. தினமும் காலையில எழுந்து முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு பிறகு மற்ற கடமைகளையும் பாருங்க. வியாபாரத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பு தேவைப்படுது. முதலீட்டுல கவனம் செலுத்துறது மூலியமா நீங்க நல்ல பலனை பெறுவீங்க.
அன்றைய வேலையை அன்னைக்கே முடிச்சு கொள்றது நல்லது. எப்பவுமே ஒரு குறிக்கோளோட செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கலாம். இந்த மாதம் உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். தங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். நீண்ட நாட்களா இருந்து வந்த கடமைகளை நிறைவேற்றி கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கிப்பீங்க. சுப காரிய விஷயமா வெளியூர் செல்ல நேரிடலாம். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் முடிவுக்கு வரும். வீடு மாற்றிக்கொள்ள விரும்புறவங்க மாற்றிக்கொள்ளாத தக்க தருணம் வரக்கூடிய தருணமா அமையலாம். புதிய வாகன யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையில தலையிடுறதும் கருத்து சொல்றதையும் தவிர்க்கிறது நலன். முன்னெச்சரிக்கையோட நடந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரலாம். வியாபாரிகளுக்கு நெடுநாட்களா இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்துல கணிசமான லாபம் கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு இருந்த தொல்லைகள் மறைந்து நிம்மதி பிறக்கும். கலைத்துறையினருக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்படுறது உறுதி. அரசியல் துறைக்கு நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு கேளிக்கையில நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமையப்பெறும். ஜனவரி மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறும். இருந்தாலுமே இந்த மாதம் மன அழுத்தம் அதிகரிக்கும் ஒரு மாதமா அமையலாம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. நிதி நிலையை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஆனா அதை சரியா பயன்படுத்துறதுல உங்களுடைய கவனம் இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில சில தடைகள் ஏற்படலாம். அதோடு சில தேவையற்ற செலவுகள் உங்களுடைய சேமிப்பை கரைக்கக்கூடும். இது அதிக நிதி சுமைகளுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு காலமாக கூட அமையப்பெறும். ஆக மொத்தத்துல கடக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது உங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியா பயன்படுத்தினீங்கன்னா எல்லா விதத்திலையும் சிறப்பான பலனை பெறக்கூடிய ஒரு மாதமா அமையப்பெறும். முதலீடு செய்யும் முன் நிபுணர்களுடைய ஆலோசனை பெறது நல்லது. வெளிநாடு தொடர்பான வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். உங்களுடைய செயலுக்கு குடும்ப உறுப்பினர்களின் மூலம் ஆதரவை பெறுவீங்க. பணியிடத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். காதலை வெளிப்படுத்த நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை அமைய பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையப்பெறும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் துன்பம் வர்றது போல இருக்குமே தவிர ஆனா துன்பம் வரப்போறது கிடையாது. மனசுல எந்த கவலையும் பயமும் ஏற்பட தேவை கிடையாது. உங்களுடைய பேச்சு உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கக்கூடும். யோசித்து பேசுறது நல்லது. ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகள் நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களுக்கு உதவி கிடைக்கும். பொன்பொருள் சேரும். மனசுல அமைதி குறையும். எல்லா விதத்திலையும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும் மாதமா இருக்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு பெண்களால உயர் உதவி கிடைக்கலாம். பிள்ளைகளால அனுகூலமும் லாபமும் உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மையே பெறக்கூடிய கிரக காலகட்டத்துல இருக்குங்க. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். கொடுக்கல் வாங்கல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடும். கவனம் தேவைப்படுது. தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்கங்கள் உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் தொழில் வியாபாரம் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும். எதிர்பார்த்த நிதியுதவி ஓரளவு கிடைக்க பெறலாம். ஆர்டருக்காக இருந்த அலைச்சல் குறையும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லாத மாற்றங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படுது. உறவினர்கள் நண்பர்கள் கிட்ட கவனமா பழகிறது நல்லது. ஆக மொத்தம் கடக ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை தோறும் சிவனையும் அம்பாளையும் வணங்கினீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல மாதமா அமைய பெறும். இந்த கடக ராசிக்காரர்களுக்கான பலன் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.